நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
ஐஷு ஐஷு, ஏ ஐசு எந்திரி.
என்னடா இது, பிசாசு மாதிரி ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்திருக்கீங்க?
ஏய், ஃபர்ஸ்ட் கையில இருக்கிறத பாரு. Happy birthday my dear friend.
டேய் எப்படிடா? ஆமா, இது என்ன பிரியாணில கேக்கா?
உனக்காக ஸ்பெஷலா பிரியாணிலே கேக் செஞ்சிருக்கோம்.
பா, பிச்சிட்டீங்க போங்க. எப்பவும் போல 10 ரூபா சாக்லேட்டோட ஸ்டாப் பண்ணிடுவேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கிரியேட்டிவா தான் யோசிச்சிருக்கேன்.
ஏய் ரொம்ப அவனே புகழாத, செஞ்சது நான், பட் ஐடியா என்னோட தானே.
டேய் டேய், ரெண்டு பேருக்கும் thanks. எங்க கூட?
ஏய் ஃபர்ஸ்ட் பிரஷ் பண்ணிட்டு வாடி.
அட போடா, நான் 12 மணிக்கு தான் தூங்கினேன். ஒரு 6 ஹவர்ஸ் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல.
இந்த சிக்கனுக்கு மறுபடியும் உயிர் வந்து ஓடிடாது, அதனால போய் பிரஷ் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோ. அப்புறம் ஐஷு, உனக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ இன்னைக்கு அதை தான் போட்டுக்கணும்.
ம் சரிடா. சரி சரி, ரெண்டு பேரும் வழி விடுறீங்களா? நான் போய் இப்போ ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி ஐஷு. டேய் வா, போய் டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கலாம். இரு, ஒரு வாய் பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்புறம் போலாம்.
டேய், என் பிரியாணியில கை வச்சீங்க கொன்றுவேன். நான் வந்து ஃபுல்லா சாப்பிட்டுப்பேன், நீங்க போய் வேலையை பாருங்க.
ஆமா தாயி, நாங்க எடுக்கல, நீ குளிச்சுட்டு சீக்கிரம் வா.
ம் சரி சரி, நான் வரேன், ரெண்டு பேரும் போங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐஷுமா. Thanks aunty.
ஆமாடி மருமகளே, இதே சிரிப்போட நீண்ட ஆயுளோட இருக்கணும்.
சரிங்க அங்கிள். டேய் கேக்குங்கடா, பர்த்டே செலிப்ரேஷன் கூட்டிட்டு வந்துட்டு கேக் எடுத்துட்டு வராம வச்சிருக்கீங்க.
அட ஆமா அம்மா, கேக்குங்க.
டேய் அது ஐஸ் கேக்குன்னு சொன்னல, அதான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன், ஈர எடுத்துட்டு வரேன். அத்தை அத்தை இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, பார்த்து எடுத்துட்டு வா. ம் சரிங்க அத்தை, நான் போய் எடுத்துட்டு வரேன். பாத்தீங்களாங்க, என் மருமக வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்ன ஒரு வேலை பார்க்க விடுறதில்ல.
அப்படி இருந்தா என்ன பிரயோஜனம்? என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கலாம்.
அண்ணே, நல்ல நாள் எதுவுமே ஆரம்பிச்சிடாத, விடு. காவியாவுக்கு ஒரு நல்ல மாப்பிளையா நானே பார்த்து வைக்கிறேன். டேய் பேசாம அங்கிள் கிட்ட நான் உண்மையை சொல்லிடவா?
ஐஷு சும்மா இரு, காரியமே கெட்டு போயிரும். அவன் மனசுல இருக்கிறத கடைசி வரைக்கும் அப்புறம் காவிய கிட்ட வெளிப்படுத்தவே மாட்டான்.
அங்கிள் பாட்டுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா இந்த வீட்டோட மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அவ்வளவு தூரம்லாம் போக சான்ஸ் இல்ல. அதுக்குள்ளேயும் யாராவது ஒருத்தங்க அவங்க மனசுல இருக்கிறத சொல்லிடுவாங்க. நீ எல்லாம் பயப்படாத, எது வந்தாலும் பாத்துக்கலாம்.
அட எங்க இவ? காவியம்மா, கேக் எடுத்துட்டு வர போனியா இல்ல கேக்க செஞ்சுட்டு வர போயிருக்கியா? அத்தை இருங்க வந்துடுறேன். உங்க 3 பேரையும் பிரிக்க முடியாதா? பிரிச்சு காட்டுறேன். உங்ககிட்ட இருந்து அவளை பிரிக்கிறது தான் என் வேலையே. சின்ன வயசுல இருந்து உங்களையும் நினைச்சிட்டு உங்க மேல உயிரையே வச்சிருந்தேன். ஆனா நீங்க என்னடானா எப்ப பார்த்தாலும் ஐஷு ஐஷு ஐஷு. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட் தூங்க போற வரைக்கும் அவ பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வீடு முழுக்க அவ பேர் தான் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதை கேட்டாலே எனக்கு எரிச்சலா வருது. ஹாப்பி பர்த்டே my dear ஃப்ரெண்டா? அது என்ன டியர்? வெறும் ஃப்ரெண்டுன்னு போட்டா பத்தாது.
வந்துட்டேன் அத்தை, இந்தாங்க. அம்மாடி, ஒரு கேக் எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? நான் கூட நீ கேக் செய்யறதுக்கு தான் போயிட்டோன்னு நினைச்சேன். இல்ல கீழே விழுந்துடக்கூடாதுல, அதான் பொறுமையா எடுத்துட்டு வந்தேன். Aishu, many more happy returns of the day. Sorry, எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருப்பேன். It's okay Kavya, இதுல என்ன இருக்கு?
சரி சரி ஐஷு, ஐஸ் கேக் உருகிற போது சீக்கிரம் கேக்க வெட்டு. ஏய் ஒரு நிமிஷம் இரு. இதுல ஹாப்பி பர்த்டே my dear ஃப்ரெண்ட்னு எழுதியிருக்கோம். ஆனா இப்ப அது இல்லையே.
ஐஸ் கேக்குன்னு சொன்னீங்களே மாமா, ஒருவேளை அது கரைஞ்சிக்கிது அப்படி ஆயிருக்கலாம்ல. ஆமாடா, இதெல்லாம் ஒரு விஷயமா? சரி, நான் கட் பண்றேன். Happy birthday to you.
Happy birthday to you.
அம்மாடி ஐஷுமா, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு. இன்னைக்கு ஆன்ட்டி உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன். எனக்கு எதுவும் வேணாம் ஆண்டி, எப்பவும் இதே மாதிரி இவனுங்க கூட இருந்தா போதும். அதான் உங்க அங்கிள் இந்த வீட்டு மருமகன் சொல்லிட்டார்ல, இனி எப்பவும் நீங்க கூட தான் இருக்க போற. அதை தவிர வேற என்ன வேணாலும் கேளு. இல்ல ஆண்டி, எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க எல்லாரும் என் கூட இருக்கீங்கல்ல, எனக்கு அதுவே போதும். Happy birthday madam. Thanks டா. மேடம், இன்னைக்கு நீங்க கண்டிப்பா எங்களுக்கு சரக்கு பாட்டி வைக்கணும். எது சரக்கா? 3 பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா என்ன? இல்ல மேடம், நீங்க சரக்கு பாட்டி வச்சீங்கன்னா சைடிஸ் மொத்தத்தையும் நாங்க காலி பண்ணிடுவோம். சரக்க சார் அடிச்சுப்பாங்க. உங்க சார் காதுல படுற மாதிரி இந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ரெண்டு பேரும் டீ டோட்லர். ச்சே, நான் ரொம்ப லக்கி மேடம். என்ன, இந்த காலத்துலயும் இப்படி ஒரு பையனா அப்படிங்கிற அளவுக்கு ஆதி சார் இருக்காரு. அப்ப நான் ரொம்ப லக்கி தானே? இத அவனை கட்டிக்க போறவதான் ஃபீல் பண்ணணும். அதுதான் மேடம் நான் ஃபீல் பண்றேன். நான் ரொம்ப லக்கி இல்ல? நீலாம் ஆதி சாருக்கு செட் ஆக மாட்டே. இந்த அஞ்சலி தான் ஆதி சாருக்கு ஏத்த ஜோடி. மண்ணங்கட்டி ஆளை மூஞ்சி பாரு, என்ன மாதிரி வருமா? என்ன மாதிரி கர்லி ஹேர் வச்சு அழகா கிளாஸ் போட்டுட்டு ஸ்டைலிஷா இருக்கிற பொண்ணை தான் சாருக்கு பிடிக்கும். என்ன மாதிரி ஹோம்லியா இருக்கிற பொண்ணை தான் சாருக்கு பிடிக்கும். மேம் நீங்க சொல்லுங்க, எங்க ரெண்டு பேத்துல யாரு சாருக்கு பிடிக்கும்? மேம் என்ன தானே பிடிக்கும். ஏய் நீ வாய மூடு. மேம் நீங்க சொல்லுங்க, என்ன தானே பிடிக்கும்? இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். மேம் இவளுக்கு கிடக்குறாளுக, நீங்க போங்க. சரிடா, இன்னைக்கு 3 பேரும் லஞ்ச் எடுத்துட்டு வரல. அது எப்படி மேம், உங்களுக்கு பர்த்டேனா இந்த ஆபீஸே எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாதா? லஞ்ச் எல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரல. ஆமா மேம், நான் காலையில கூட பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல. எப்படியும் ஆதி சாரும் சதி சாரும் இன்னைக்கு ஃபுல்லா ட்ரீட் வைப்பாங்க, அதனால எதுவும் சாப்பிடாம வந்திருக்கோம். சரிதான். சரி சரி, 3 பேரும் வேலையை பாருங்க. ரியா, டேலி பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா உள்ள எடுத்துட்டு வா. சரிங்க மேம். மேம் அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், சத்யா சார் வந்திருக்காரு. சத்யாவா? சரி நான் பாத்துக்கிறேன்.
அஞ்சலி, இது யாரடி புதுசா ஒன் சைடா ஓவியா ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு வந்திருக்கான்? இவர் பேர் சத்யா. இவரும் ஒரு ஃபினான்ஸ் ஆபீஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஓ அப்படியா? பாக்குறதுக்கு காமெடியா இருக்கார்ல. ரியா, பாக்குறதுக்கு வேணா அவர் காமெடியா இருக்கலாம், ஆனா சரியான வில்லன். வில்லனா? பாக்குறதுக்கு அப்படி தெரியலையேடி. ஐயோ நீ வேற, அவன் சரியான வில்லன். அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அவன் பார்வையே தப்பா தான் இருக்கும். எப்ப பார்த்தாலும் மேலே கீழே ஒரு பார்வை பாப்பான் பாரு, உடம்பெல்லாம் கூசி போயிரும். அவனை பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. அஞ்சலி, இவ சொல்றதுல உண்மையா? ஆமா ரியா, ஆனா நம்ம ஆபீஸ்க்குள்ள அவனால வாலாட்ட முடியாது. சதீஷ் சாரும் ஆதி சாரும் சும்மா விட மாட்டாங்க. சரி வா, நம்ம போய் வேலையை பார்க்கலாம், இல்லைன்னா மேம் திட்டுவாங்க. நீ போ, வவுச்சர்ல ஒரு சைன் வாங்க வேண்டியது இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சரி ஓகே, வா கீர்த்தி போலாம். வா சத்யா, என்ன திடீர்னு ஆபீஸ்ல ஆதியும் சதீஷும் கூட இல்லையே, ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. என்ன விஷயம்?
அவங்க இருந்தாதான் வரணுமா என்ன? நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? எதுக்கு?
ஒரு அடி எடுத்து வச்சா ரெண்டு அடி பின்னாடி போற. என் மேல உனக்கு அவ்வளவு பயமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன விஷயம்னு கேட்டா நீ பக்கத்துல வரியே, அதான்.
ஹாப்பி பர்த்டே ஐஷு, அதை சொல்றதுக்காக தான் வந்தேன்.
ஓ thank you.
கை கொடுத்து விஷ் பண்ணலன்னு பார்த்தா கையை கொடுத்து தர மாட்டேங்கிற. இப்படி நீ பயந்து பயந்து பின்னாடி போனீன்னா பாக்குறவங்க என்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க.
அது அது வந்து
நான் என்ன சிங்கமா புலியா? என்னை பார்த்து இப்படி நடுங்குற? சின்ன வயசுல இருந்து அவங்கள மாதிரி நானும் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே. ஆனா என் கூட மட்டும் உன்னால க்ளோஸா பழக முடியலையே. என்னை பார்த்தாலே பயந்து 10 அடி பின்னாடி போற.
உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்டா. எனக்கு இத்தனை நாளா கண்ணு தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா என்னால யார் தப்பானவங்க சரியானவங்கன்னு உணர முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. அன்னைக்கு நடந்த விஷயத்த அப்பவே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தா இன்னைக்கு நீ இப்படி என் முன்னாடி வந்து பேசிட்டு இருக்க முடியாது. ஆனா என்ன பண்றது, கூட பழகுன பழக்கத்துக்காக உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப மதிக்கிறவனா, அதே ஃப்ரெண்ட்ஷிப்பை நானே கெடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமைதியா பல்ல கடிச்சிட்டு நிக்கிறேன்.
என்ன ஐஷு, நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவங்கள மாதிரி தானே நானும், என்கிட்டயும் அதே மாதிரி பழகலாம்ல.
அவங்க கூட பழகும் போது ஒரு பாதுகாப்பான உணர்வு இருக்கும். ஆனா உன் பக்கத்துல கூட என்னால வர முடியாது. நான் ஏதாவது வாயை திறந்து சொன்னா நேரடியா உன் கூட அவங்க ரெண்டு பேரும் மோத ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு தான் பிசினஸ்ல நஷ்டமாகும். அதனால வாயை பொத்திட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் உன்னை ஒரு வழி பண்ணியிருப்பேன்.
ஐஷு ஒன்னதான் இப்படியே பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வரமாட்டேன், இரு.
Excuse me madam, may come in?
ச்சே, சிவபூஜையில கரடி மாதிரி கரெக்டான நேரத்துக்கு வந்து கழுத்து எடுத்துட்டான். ஆபீஸ்ல ஆதியும் சதீசும் இல்லாத நேரத்துல தான் இவகிட்ட நெருங்க முடியும். இப்படி குறுக்கு வந்து காரியத்தை கெடுத்துட்டாளே.
மேடம், வவுச்சர்ல ஒரு சைன் வேணும் மேடம்.
நீ என்ன ஸ்டாஃபா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? இப்படிதான் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது மேனஸ் இல்லாம உள்ள வருவியா?
சார், இது நான் ஒர்க் பண்ற ஆஃபீஸ். எனக்கு ரூல்ஸ் போடுறதுக்கு நீங்க யாரு? எங்க எம்டி ஆதி சாரும் சதி சாரும் அவங்க ரூல்ஸ் போட்டா மட்டும்தான் நாங்க கேட்போம். மத்தவங்க பேச்செல்லாம் நாங்க கேட்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்ல. மேம், வவுச்சர்ல சைன் போடுங்க. உன்னை அக்கவுண்ட்ஸ் தானே டேலி பண்ண சொன்னேன், என்ன வவுச்சர்? மேம் மறந்துட்டீங்களா? அதான் மேம் வவுச்சர் சைன் போடுங்க.
ஏய், அதான் அவ எதுவும் இல்லைன்னு சொல்றால, வெளியே போ.
சாரே, அப்படிலாம் வெளியே போக முடியாது. இது நான் வேலை செய்யற ஆபீஸ். ஒருவேளை நான் உள்ள வந்தது பிடிக்கலைன்னா நீங்க வெளியே போங்க.
எது, நான் வெளியே போகணுமா? யாரை பார்த்து வெளியே போக சொல்ற?
உங்களை பார்த்துதான். ஏன் உங்களுக்கு தமிழ் புரியாதா? சரி, இங்கிலீஷ்ல சொல்லவா? Get out. Riya, சும்மா இரு.
என்ன ஐஷு இதெல்லாம்? எதுக்கு இப்படிலாம் ஸ்டாஃப் செலக்ட் பண்ணிருக்கீங்க? ஒரு மேனஸ் கூட தெரியல.
எங்க ஆபீஸ்ல எப்படிப்பட்ட ஸ்டாஃப் எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ டீச் பண்ணாத.
உங்க ஆபீஸ் ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே உனக்கு கோவம் வந்துரும். சரி, சைன் வாங்கிட்டு வெளியே கிளம்பு.
முடியாது.
என்ன முடியாதா? இப்ப சைன் வாங்குறதுக்காக தானே வந்த, வாங்கிட்டு கிளம்பு.
நீ எப்ப இந்த கேபின் விட்டு வெளியே போறியோ அப்பதான் நானும் போவேன். அது வரைக்கும் இங்கே நிப்பேன்.
ஐஷு கிட்ட நெருங்கினத இவ பாத்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆதியும் சதீசும் வந்துட்டான். இவ ஏதாவது சொல்லி கொடுத்து பெரிய பிரச்சனை ஆயிரும். இப்போதைக்கு இங்க இருந்து கிளம்புறது தான் நல்லது. ச்சே, இம்சா கரெக்டான நேரத்துல வந்து காரியத்தை கெடுத்துருச்சு.
என்ன சார், ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி உன்னை எங்கேயோ பாத்திருக்கேன்.
பாத்திருப்பீங்க. வெளியே நின்னு பேசிட்டு இருந்தால அப்ப பாத்திருப்பீங்க.
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி உன்னை நிச்சயமா எங்கேயோ பாத்திருக்கேன். ஆமா, நீ எந்த ஸ்கூல்ல படிச்ச?
கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இங்கதான் பக்கத்துல தான்.
இல்ல இல்ல, ஆர்கி ஸ்கூல்ல உன்னை நான் பாத்திருக்கேன்.
ஓ, அங்கேயா? ஆமாமா, ஒரு 4-5 வருஷம் அங்கதான் படிச்சேன். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டேன். நீங்க கூட அங்கிருந்து தான் படிச்சீங்களா?
ஹேய், உன் பேர் ரியா இல்ல?
ஆமா. ஓ, என் பேரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டேனா?
இப்பதான் புரிய வருது. அப்போ சதீஷ் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணி இங்க உன்னை கூட்டிட்டு வந்துட்டானா?
<laughs> என்ன சதி சார் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுவாரா? <laughs> அந்த சிடு மூஞ்சியெல்லாம் யாராலையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுவும் அதெல்லாம் ப்ரப்போஸ் பண்ற மூஞ்சியே அது. எப்ப பார்த்தாலும் உருண்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்கும்.
ஓ, இப்பதான் புரிய வருது. இவளுக்கு எந்த விஷயமும் தெரியாது போல. சதீஷ் வசமா மாட்டிக்கிட்ட. ஏறா காசுப்பட்டா சொராவே வந்து மாட்டுது. உங்க ரெண்டு பேரையும் சின்ன வயசுல இருந்து எனக்கு சுத்தமா பிடிக்காது. உங்களை அழிக்கிறதுக்கு ஐஷுவை ஒரு கருவியா பயன்படுத்தலாம்னு நினைச்சேன். ஆனா ஓன் லவர் ரியாவே வந்து மாட்டிக்கிட்டா. இன்னும் ப்ரப்போஸ் வேற பண்ணலையா? இவளை எப்படி கரெக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்றேன்னு மட்டும் பாரு. Riya, nice to meet you. உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
நைஸ் நைஸ், கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
இப்ப போறேன்டி, ஆனா உனக்கு இருக்கு வாழ்நாள் முழுக்க என்னால நீ சித்திரவதை அனுபவிக்க தான் போற.
ஓகே படி பேபி, நான் வரேன். ஆதியும் சதீஷும் வந்தா சொல்லிடு. பாய்.
ம் சரி சத்யா. சரியான நேரத்துல உள்ள வந்த, நல்ல வேலை. ஏன் மேடம் இந்த மாதிரி ஆளெல்லாம் லெஃப்ட் ரைட் வாங்குறத விட்டுட்டு பயந்து பயந்து பின்னாடி போறீங்க? இப்படிலாம் யாராவது வந்தா கண்ணத்தோட ஒண்ணு வச்சிடணும். டேய், துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். சில டைம் ஒதுங்கி போறதுதான் நமக்கு நல்லது. அது கரெக்ட் தான். ஆனா இந்த மாதிரி ஆளெல்லாம் பார்த்தா அப்படியே பத்திக்கிட்டு வருது. நான் மட்டும் உங்க இடத்துல இருந்திருந்தேன் உறைஞ்சு பல்லதெல்லாம் கழட்டியிருப்பேன். இல்ல கத்தி ஊரை கொட்டி அவனை 4 அடியாவது வாங்க வச்சிருப்பேன். சரி, இங்க நடந்த எதுவும் சதீஷ்க்கும் அதிகம் தெரிய வேண்டாம். தெரிஞ்சு அவ்வளவுதான், ரொம்ப கோவப்படுவாங்க. அவங்க 3 பேருமே சின்ன வயசுல இருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா சத்யா மட்டும் கொஞ்சம் சரி கிடையாது. அதனால தான் நான் ஒதுங்கி போறேன். புரியுது மேடம், நான் சொல்ல மாட்டேன். ம் thanks தான். சரி, அது என்ன வவுச்சர்? வவுச்சர்ல சைன் போடுங்க, வவுச்சர்ல சைன் போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். என்ன சொல்லிட்டு உள்ள வருதுன்னு தெரியல, அதான் சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டேன். அப்படி ஏதாவது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கா என்ன? அடி பாவி, ஒன்னு வச்சுக்கிட்டு இந்த ஆபீஸ் உருப்பிட்ட மாதிரி தான். அட போங்கப்பா, ஆளாளுக்கு இதே டைலாக் சொல்லிக்கிட்டு. நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் என்னாலதான் இந்த ஆபீஸ் ஓகோன்னு வரப்போகுது.
காதல் மார்பில் ஆடும் மணி மாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே.
ஏங்க, பீச்சுக்கு வந்தா கடல் அலையை ரசிக்கணும். நீங்க என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
எது அழகா இருக்கோ அதை தானே பார்க்க முடியும் பாப்பு.
பாப்பு பாப்பு, இதை சொல்லி சொல்லி எனக்கு கவுத்துருங்க. சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். எனக்கு எக்ஸாம் முடியுது, அதனால நான் ஊருக்கு போகணும்.
அதான் எனக்கு முன்னாடியே தெரியுமே, நீ போயிட்டு சீக்கிரம் வந்துருவல்ல. என்னால உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுடி.
வந்துருவேன். அப்புறம் இன்னொரு குட் நியூஸ் கூட இருக்கு. என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
உங்க அப்பா கிட்ட என்னை பத்தி சொல்ல போற அதானே?
எப்படிங்க கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க?
ஏடி, குட் நியூஸ்னா வேற என்னவா இருக்க போகுது? இது வரைக்கும் உன் விரல் கூட என் மேல பட்டதில்ல. எப்படியும் அந்த குட் நியூஸ் இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்ல.
ம் ஆசைதான், ஆன பரவாயில்ல.
அவன் அவன் லவ் பண்ற பொண்ணு கூட்டிட்டு பார்க்கு பீச்னு சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா இப்ப வரைக்கும் என் நிழல் கூட உன் மேல பட விடுறதில்ல.
அதுதான் அதுதான் இந்த இலக்கியா.
இதாண்டி உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நெருப்பு மாதிரி எப்பவும் உன்னை யாரையும் கிட்ட நெருங்க விட மாட்டேன்.
சரி சரி, ரொம்ப புகழாதீங்க, வெக்கமா இருக்கு. சரி, நான் ஊருக்கு போறேன். எங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லி நம்ம விஷயத்தை பத்தி பேச போறேன். அதனால வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணணும்.
எத்தனை நாள் வேணாலும் வெயிட் பண்ண ரெடியா இருக்கேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், நானா கால் பண்ற வரைக்கும் நீங்க கால் பண்ணிடாதீங்க. அப்பா கிட்ட மாட்டினா அவ்வளவுதான்.
ம் புரியுது பாப்பு.
சரி, நான் கிளம்புறேன்.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நானும் தான் உங்களை மிஸ் பண்ணுவேன்.
பாப்பு, அங்க என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு உடனே கால் பண்ணிடணும்.
பிரச்சனை எதுவும் வராது, வந்தா பாத்துக்கலாம். என்ன 2 அடி அடிப்பாங்க அவ்வளவுதானே, வாங்கிக்கிறேன். உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. உன்னை அனுப்பி வைக்க மனசே இல்ல. கூட நானும் வரேனே. நான் உன் வீட்டுல வந்து பேசுறேன்.
அச்சோ, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேங்க. நீங்க பயப்படாதீங்க.
I miss you lot Pappu.
I miss you too.
அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ, இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே.
காஃபி.
இல்ல காவியா வேணாம், நைட் டைம் நான் காஃபி குடிக்கிறது இல்ல.
ஓ அப்படியா, சரி. நீங்க ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன்.
பரவாயில்ல, ரொம்ப நேரமாச்சு. சரி நீ போய் தூங்கு.
புது இடம்ல, எனக்கு சரியா தூக்கமே வரமாட்டேங்குது. நைட் எப்பவும் வெளியே போவீங்க, இன்னைக்கு போகலையா?
நாளைக்கு ஆபீஸ்க்கு ஆடிட்டிங் வராங்க, அதனால முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. சரி மாமா, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன்.
ஏய் இரு இரு, உனக்கு தான் தூக்கம் வரலன்னு சொன்னல, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
காலையில வேற நீங்க நேரமா போகணும்.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
அப்போ ஓகே. ஏ மாமா, பின்னாடி ஒரு போட்டோ இருக்குல்ல, அது எப்போ எடுத்தது?
அதுவா காலேஜ் டூர்ல எடுத்தது. அப்பெல்லாம் செம அலப்பறையா இருக்கும். இதே மாதிரி எங்ககிட்ட நிறைய போட்டோஸ் இருக்கு, பாக்குறியா?
வேணாம் மாமா, நான் சும்மா தான் கேட்டேன். மூணு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கீங்க, உங்களுக்குள்ள சண்டையே வந்தது இல்லையா?
சண்டை வராம இருக்குமா? எங்களுக்குள்ள குட்டி குட்டி ஃபைட்லாம் வந்துட்டு போகும். ஆனா அதெல்லாம் ஒரு நாள்ல காணாம போயிரும்.
ஓ அப்படி.
ஒரு தடவை நாங்க தோட்டத்துல மாங்காய் பறிக்க போயிருந்தோம். அப்புறம் தோட்டக்காரன் வந்து வசமா மாட்டிக்கிட்டோம். ஐயோ போச்சு அவ்வளவுதான் நினைச்சேன். நல்ல வேலை அந்த நேரம் பார்த்து ஐஷு வந்தா. எனக்கு கண்ணு தெரியாது, நான் வழி தவறி வந்துட்டேன், அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன தேடி வந்தாங்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டா. அப்பதான் நாங்க அங்க இருந்து தப்பிக்கவே முடிஞ்சது. சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்கு. எனக்கு என்னோட லைஃப்லயே ஒரே ஒரு ஆசைதான், இதே மாதிரி எப்பவும் நாங்க 3 பேரும் ஒற்றுமையா இருக்கணும்.
நீங்க எப்படி நினைக்கலாம்? ஒருவேளை சதீஷ்க்கு ஒரு ஒய்ஃப் வராங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க கூட பழகுறது பிடிக்காம பிரிச்சுட்டா?
அப்படி பிரிக்கிற மாதிரி பொண்ணு வந்தா கல்யாணமே பண்ணிக்க மாட்டான்.
அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனி லைஃப் வந்துருச்சுன்னா அவங்க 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 வழியை பார்த்துட்டு போயிருவாங்க.
ஆனா நாங்க அப்படி பிரிய மாட்டோம். எங்களுக்குள்ள யாரையும் வரவிட மாட்டோம். அப்படி ஒருவேளை வந்து பிரிக்கணும்னு நினைச்சா அவங்க எங்க லைஃப்ல வேண்டாம்.
உங்களை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கலனா?
அப்படி பிடிக்கலனா எனக்கு அப்படிப்பட்ட பொண்ணே வேண்டான்னு போயிருவேன்.
ஷபா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கதையை கேட்டு கேட்டு எனக்கு போர் அடிக்குது. பேச ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் ஐஷு சதீஷ் இதை பத்தி மட்டும் தான் பேசுறீங்க, வேற டாபிக்கே உங்களுக்கு கிடைக்காதா?
சாரி, பேசி பேசி போர் அடிச்சிட்டனா?
லைட்டா. சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன்.
ம் சரி காவியா. அப்புறம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? இந்த நோட்டை ஐஷு கிட்ட கொடுத்துரு.
ம் சரி மாமா,
இதுல ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒரு சில பெண்டிங் ஒர்க் மட்டும் இருக்கு, அதை மட்டும் முடிச்சிட்டு தூங்க சொல்லு.
நான் சொல்லிடுறேன், நீங்க தூங்குங்க.
மறக்காம சொல்லிரு, நாளைக்கு ஆடிட்டிங் வருவாங்க, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். நீ சொல்லிடுறியா இல்ல நானே கொடுத்துருவா?
மாமா, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நானே கொடுத்துறேன், நீங்க தூங்குங்க.
ம் சரிடா.
ஏன் உமா, 2 நாளா முனுசாமி என்ன வீட்டுல ஒரு சத்தத்தையும் காணோம். என்ன ஆஃப் மூட்லயே கிடக்குறாரு? ஒருவேளை இன்னும் சார்ஜ் ஏத்தலையோ? அதாக்கா எனக்கும் ஒன்றும் புரியல, ஒருவேளை திருந்திட்டாரோ?
எனக்கும் அப்படிதாக்கா தோணுது. 2 நாளா அணக்கம் இல்லாம இருக்காரே, இல்லனா இந்த தெருவே இந்நேரம் அளப்பறையா இருந்திருக்கும்.
வேணும்னா ஒரு எட்ட போய் அந்த வீட்டை பார்த்துட்டு வருவோமா? அட போங்க வசந்தி அக்கா, என் புருஷன் என்ன அவ்வளவுதான், அடுத்த வீட்டு நாயை உனக்கு எதுக்குடின்னு தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு.
இங்க முனுசாமியான வீடு எங்க இருக்கு?
யார் இந்த தம்பியா இருக்கும்? முனுசாமி என்ன வீட கேக்குறாரு?
உங்க கூட தானே நானும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி தெரியும்? அங்க கேளுங்க.
ஏன் தம்பி, அந்த வீட நீ எதுக்கு கேக்குற?
அவங்க பொண்ணு ரியாவை எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் கல்யாணம் பேசி முடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
பாத்தியா நெடுமாறி, கல்யாணமா?
ஓ, இதுக்காக தான் 2 நாளா தானே அணக்கம் இல்லாம இருந்திருக்காரோ?
இரு இரு, முழு விவரத்தையும் கேட்போம். ஏ தம்பி, கல்யாணம் பேசி முடிக்கிறதா இருந்தா வீட்டுல உள்ள பெரியவங்க எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க, நீ ஒத்தையில வந்திருக்க.
என் வீட்டுல நான் முடிவு பண்ணா போதும், பெரியவங்க உடனே சம்மதிச்சிருவாங்க.
எப்பா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நீ ஏதோ பெரிய வீட்டு பையன் மாதிரி இருக்க, ஆனா அந்த பிள்ளை வீட்டுல ஒண்ணும் கிடையாது. நீ ஏதோ தப்பா வழி மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ எதிர்பார்க்கிற அளவுக்குலாம் அந்த வீட்ல இருந்து ஒத்த பைசா தேராது. எப்பா
பொண்ணு பக்கம் அந்த பையன் கிட்ட இப்படி அந்த பிள்ளைய பத்தி தப்பா பேசாதீங்க. தம்பி, இப்படியே நேரா போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா அதுதான் முனுசாமி என்ன வீடு. போங்க.
ஆ சரிங்க.
ஏக்கா வாங்க, அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இப்பதான் ரொம்ப நல்ல மாதிரி பேசுன, எனக்கு ஒட்டு கேட்கறதெல்லாம் பிடிக்காது.
ஐயோ, உங்களை யார் ஓட்டு கேட்க சொன்னா? அவங்க பேசுறது கேட்போம் வாங்க.
என்னாலதான் வர முடியாது.
அட கோச்சுக்காம வாங்கக்கா. நீங்க பாட்டுக்கு அந்த பிள்ளைய பத்தி தப்பா பேசுறீங்க. நம்ம தான் பேசணும்னு வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா அப்படிதான் உங்க புருஷனும் என் புருஷனும் சேர்ந்து நம்மள மிதிச்சு கொன்றுவானுங்க.
அட ஆமா நெடுமாறி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின.
இதுக்குதான் இந்த நெடுமாறி வேணுங்கிறது. சரி வாங்க போவோம். ஏன் நாலு முடி எங்க ஏன் நிக்கிறீங்க?
அட சும்மா இரு நெடுமாறி, இங்க நின்னாதான் பேசுறதெல்லாம் நல்லா கேட்கும்.
ஏ தம்பி, என்ன வேணும்? என் வீட்டை வந்து முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு நிக்கிற? இங்க முனுசாமிங்கிறது இந்த ஏரியாவில விசாரிச்சு பாரு, பச்சை குழந்தை கூட யாருன்னு சொல்லும். அதான் அவர் வீடு எங்க இருக்கு? அட அது நான் தான்ப்பா, விஷயத்த சொல்லு. எனக்கு வேற இன்னும் சரக்கு போடாம கையெல்லாம் கிடுகிடு நடுங்கிட்டு இருக்கு. எதுவா இருந்தாலும் சட்டுப்புட்டுன்னு பேசு. என்னோட பேர் சத்யா, நான் ஒரு ஃபினான்ஸ் ஆபீஸ் வச்சிருக்கேன். உங்க பொண்ணு ரியாவை என்னோட ஃப்ரெண்டோட ஆபீஸ்ல பார்த்தேன். எனக்கு பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சு போச்சு. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். நீங்க கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு யோசிக்கலாம் தேவையே இல்ல, எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன். உங்க பொண்ணை மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும். நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னா வீட்டுல உள்ளவங்களை வந்து பேச சொல்றேன். இது ஒரு ஆபீஸ் சொந்தமா வச்சிருக்கானா? பாக்குறதுக்கு நல்ல பணக்கார பையன் மாதிரி தான் இருக்கு. இதை விட்டா வேற நல்ல சம்மந்தம் கிடைக்கவே கிடைக்காது. அட என்ன தம்பி நீங்க பொண்ணு கேட்க வந்துட்டு இப்படி வெளியே நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
பாத்தியா நெடுமாறி, பணம்னு சொன்னதும் உள்ள கூட்டிட்டு போய் பேச போறாரு.
எப்படியோ அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா சந்தோஷம்தான்.
தம்பி என்ன நின்னு பாத்துட்டே இருக்கீங்க, உள்ள வாங்க. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க உங்க சம்மதத்தை சொன்னா பெரியவங்களை கூட்டிட்டு வந்து ஒரு நாள் பேசி முடிச்சு நிச்சயம் பண்ணிக்கலாம். இவ்ளோ பெரிய ஆள் நீங்க வீடு வரைக்கும் வந்து கேட்டதே சந்தோஷம். ஆனா எங்க பொண்ணுக்கு எங்களால இப்ப நகை நட்டுலாம் போட முடியாது. அதெல்லாம் பரவாயில்ல, எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன். தம்பி இருங்க ஒரு நிமிஷம், என் பொண்டாட்டியை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அடியே அடியே தங்கம்.
என்னையா?
ஏடி கொஞ்சம் பொறுமையா பேசு. இங்க பாரு, இந்த தம்பி நம்ம பொண்ணு கேட்டு வந்திருக்கு.
வணக்கம்மா, என் பேர் சத்யா. நான் ஒரு ஃபினான்ஸ் ஆஃபீஸ் வச்சிருக்கேன். உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நீங்க சரின்னு சொன்னா நான் வீட்டுல உள்ள பெரியவங்களை கூட்டிட்டு வருவேன். பாத்துக்க தங்கம், ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, இதை விட்டுறவே கூடாது.
யோ, திடுதிப்புன்னு வந்து பொண்ணு கேக்குறான், எப்படி சரின்னு சொல்றது? நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பத்தி யோசிக்க வேண்டாம்.
இதுக்கு மேல என்ன வேணும்? நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான், ஒரு ஆபீஸே வச்சிருக்கான்னா அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பான். பேசாம இவனுக்கே கட்டி கொடுத்துடலாம்.
இதுல நம்ம சம்மதத்தை விட நம்ம பொண்ணோட சம்மதம் ரொம்ப முக்கியம்.
அட போடி, எவ இவ சும்மா லூசு மாதிரி எதையாவது பேசிக்கிட்டு. இப்ப பாரு தம்பி, ஒரு நல்ல நாளா பார்த்து வீட்டுல இருந்து கூட்டிட்டு வாங்க, எங்களுக்கு சம்மதம். ரொம்ப சந்தோஷம் சார், இதுதான் நீங்க சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். சரி, நான் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து பேசுறேன்.
தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க, என் பொண்ணுகிட்டயும் ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன்.
தம்பி, இவ கிடக்குறா, எங்க பொண்ணு நாங்க கிழிச்சு கூட தாண்ட மாட்டான், அதனால எங்களுக்கு சம்மதம். நீங்க உங்க வீட்டுல கூட்டிட்டு வாங்க, அன்னைக்கு பேசிக்கலாம். ம் சரிங்க அங்கிள். சரி, நான் வரேன். நாங்க பொண்ணு பார்க்க வரும்போது சில ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும்ல. இந்தாங்க, இதுல ஒரு 30,000 ரூபாய் இருக்கு, இதை வாங்கிக்கோங்க.
தம்பி அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க முதல்ல உங்க வீட்ல இருந்து கூட்டிட்டு வாங்க, அப்புறம் எதுனாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த காசெல்லாம் எதுவும் வேண்டாம்.
உங்க பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி தர போறீங்க, அதுக்கு நான் என்னால முடிஞ்சதை செய்ய வேண்டாமா? வாங்கிக்கோங்க அங்கிள்.
ஐயோ, வாங்கின கையை முறிச்சிருவேன்.
அட சும்மா இருடி, என் கையை காலையில இருந்து நம்ம நம்ம அரிச்சிட்டு இருக்கு, வாயை மூடிட்டு இரு. வர லட்சுமியா வேணான்னு சொல்லக்கூடாது.
ஐயோ, உன்னை கட்டிட்டு நான் படுற பாடு பார்த்தாதா? தேவையில்லாம அவ வாழ்க்கையை நீ கெடுக்காத. அவ வாழ்க்கை அவளுக்கே முடிவு பண்ணிக்க தெரியும்.
அட போடி, என் பொண்ணு என் பேச்ச மீற மாட்டான், நீ வாயை மூடிட்டு நில்லு. தம்பி, இவ்வளவு வலுக்கட்டாயமா நீங்க கொடுக்கறனால நான் வாங்கிக்கிறேன்.
பிள்ளைய பொண்ணு கேட்டு வந்ததும் இல்லாம பணத்தையும் கொடுக்குறான். நல்லா பெரிய வீட்டு பையன் தான் போல.
ஐஷு சீக்கிரம்டி, அந்த அக்கௌண்ட்ஸ் நோட்டை எடுத்துட்டு வா.
டேய், எந்த அக்கவுண்ட்ஸ் நோட்டுடா? இன்னைக்கு ஆடிட்டிங் வராங்கல்ல, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போ.
அதுக்கு தாண்டி கேக்குறேன், நேத்து நைட் ஒரு அக்கௌண்ட்ஸ் நோட்டு கொடுத்து ஃபுல்லா ஃபினிஷ் பண்ண சொன்னேன்ல, எங்க?
என்கிட்ட நீ எங்க கொடுத்த?
ஐஷு விளையாடாத, இது விளையாடுறதுக்கான நேரம் இல்ல.
டேய் பைத்தியமா நீ, என்கிட்ட எங்க கொடுத்த? நேத்து நைட் நீ ரூமுக்கே வரல.
நான் வரல, காவியா கிட்ட கொடுத்து விட்டேன். காவியா கிட்ட மறந்துருப்பாளோ? காவியா!
எருமை எருமை, அவகிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கத்துற?
இல்லடி, உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னேன், அதான். காவியா!
ஆ, இது வர மாமா.
காவியா, நேத்து ஒரு அக்கௌண்ட்ஸ் நோட் கொடுத்தல, அதை எடுத்துட்டு வா.
மாமா, அது நீங்க ஐஷு கிட்ட தானே கொடுக்க சொன்னீங்க, அதான் நேத்து நைட்டே கொடுத்துட்டேனே. என்னது, என்கிட்ட கொடுத்தியா? நேத்து நீ ரூமுக்கே வரலையே. என்ன ஐஷு விளையாடுறீங்களா? உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டு மாமா இத ஃபினிஷ் பண்ண சொன்னாருன்னு சொன்னேன்ல, நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். விளையாடாத காவியா, நேத்து நைட்டு நீ ரூமுக்கு வரவும் இல்ல, என்கிட்ட அந்த நோட்டை கொடுக்கவும் இல்ல. இல்ல ஐஷு, உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நீங்க தான் இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு ஓரமா தூக்கி வச்சிட்டீங்க. காவியா பொய் சொல்லாத, எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஐஷு நீங்க தான் பொய் சொல்றீங்க, நிஜமாவே அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். டேய், ரூம்ல அந்த மாதிரி எந்த நோட்டும் இல்லடா, இவ என்கிட்ட கொடுக்கவே இல்ல, இவ மாத்தி பேசுறா. என்னது, நான் பொய் சொல்றேனா?
ஏய் சரி சரி விடு, இதுக்கு எதுக்கு அழுகுற?
ஐஷுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி பொய் சொல்லி என் மேல பழி போடுறாங்க. காவியா, நீ நேத்து நைட் ரூமுக்கு வரவே இல்ல. ஓ அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, உங்க ரூம்ல போய் அந்த நோட்டு இருக்கான்னு நானே பார்த்துட்டு வரேன், அப்ப உண்மை தெரிஞ்சிரும்ல. டேய், நிஜமா அவ ரூமுக்கு வரவே இல்லடா.
யார் ஒண்ணும் பேசுறீங்க, யார் போய் பேசுறீங்கன்னு ஒண்ணும் தெரியல. வெயிட் பண்ணு, அவ வரட்டும்.
இதான மாமா நீங்க கொடுத்த நோட்டு அவங்க ரூம் கபோர்ட்ல தான் இருந்துச்சு. ஆனா எதுக்காக ஐஷு நான் உங்ககிட்ட கொடுக்கவே இல்லைன்னு போய் சொன்னீங்க? காவியா, நீ ரூமுக்கு வரவும் இல்ல, இதை என்கிட்ட கையில கொடுக்கவும் இல்ல. கொடுத்திருந்தீங்கன்னா நான் முடிச்சு வச்சிருந்திருப்பேன். ஓ, இப்ப என்னாலதான் நீங்க வேலை செய்யலன்னு சொல்ல போறீங்களா?
காவியா அழாத விடு, நீ அவகிட்ட கொடுத்து அவ மறந்துருப்பா. ஷூ, ஆடிட்டிங் வராங்கன்னு ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் பொறுப்பா இருந்திருக்கலாம்ல. இப்படி மறந்துட்டு நீ பேசுறனாலதான் அவ அழுகுறா.
டேய், நீ என்னடா அவ கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க? நான் எதையும் மறக்கல, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அவ ரூமுக்கு வரவே இல்லை, இதை என் கையில கொடுக்கவும் இல்ல. கொடுத்திருந்தா நான் முடிச்சு வச்சிருக்க போறேன். கொடுக்காம நான் எதுக்காக போய் சொல்லணும்?
ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? ஐஷு விடு. எல்லாம் என்ன சொல்லணும்? ஆடிட்டிங் ஆபீஸ்க்கு இப்ப நான் தான் பதில் சொல்லியாகணும். பேசாம இந்த நோட்டை நானே கையில வச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ஆதி, கோவப்படாத, ரிலாக்ஸ். இது இது இதுதானே, நான் பேசி சமாளிக்கிறேன்.
ஒண்ணும் வேணாம் ஐஷு, நீ இன்னைக்கு வீட்லயே இரு, நானே பாத்துக்கிறேன். காவியா அழாத, நோட்டு கொடு.
ம், சரிங்க மாமா. காவியா, ஒரு நிமிஷம் நில்லு. என்ன? நீ நேத்து என் ரூமுக்கு வரவும் இல்ல, இது என்கிட்ட நீ கொடுக்கவும் இல்ல. ஆமா, உன்கிட்ட நான் கொடுக்கவே இல்ல. அப்புறம் எதுக்காக ஆதி முன்னாடி போய் சொன்ன? ஏன்னா எனக்கு ஒன்னும் சுத்தமா பிடிக்கல. நீ இந்த வீட்ல இருக்கிறது, என் ஆதி மாமா கூட பேசுறது எதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்கல.